ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நிலம்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 35 சென்ட்டு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் குறைஞ்ச விலையில் அந்த நிலத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துருவாங்க. திண்டுக்கல் மாவட்டத்துலைங்க. திண்டுக்கல்லிருந்து வத்தலகுண்டு போகிற வழியிலைங்க. வத்தலகுண்டுக்கு பக்கத்தில் தாங்க இந்த விவசாய நிலம் அமைஞ்சிருக்குங்க. 2 ஏக்கர் 35 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க. நல்ல ரோடு பேஸ்லேயே இருக்குங்க. கார்னர் சைட்டுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியுமுங்க. இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொது கிணறு இருக்குங்க. பொது சர்வீஸும் இருக்குங்க. தண்ணி பஞ்சம் இல்லைங்க. நல்ல நீர்வளத்தோடு இருக்கிற விவசாய நிலந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்கிற பூமி தாங்க. அருமையான மண்ணுங்க. கார்னர் சைட்டுங்க. 2 ஏக்கர் 35 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.